Hi hello மக்களே, வணக்கம். இது Purattasi மாதம். Purattasi மாதத்தன்னைக்கு நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. நான்வெஜ் சாப்பிட வெஜ் மட்டும் சாப்பிடுவாங்க. நாங்கள் இந்த Purattasi மாதம் ஃபஸ்ட்டு சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு வீட்டில் பூஜை செஞ்சு தளிகை வைப்போம். நாங்கள் பெருமாளுக்கு பூஜை செஞ்சு தளிகை வைப்போம். அந்த தளிகையில் அஞ்சு வகை பிரசாதம் இருக்கும். என்னென்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. Purattasi மாதம் சொன்னாலே பெருமாள் உகந்த மாதங்க. எல்லா பெருமாள் கோயில்லையும் இந்த மாதம் செம கூட்டமாக இருக்கும். நிறைய பக்தர்கள் பெருமாள் தரிசிக்க வருவாங்க. சனிக்கிழமை சொல்லவே தேவையில்ல. எல்லா பெருமாள் கோயிலும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலும் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நிறைய பூஜைகள் நடக்கும் பெருமாளுக்கு. இந்த கலியுகத்தில் பெருமாள் வந்து காக்கும் கடவுள். அவர் வந்து அலங்கார பிரியர். எல்லா பெருமாள் கோயிலையும் பூக்களால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருப்பார் பார்க்கறதுக்கு பெருமாள். நான் இந்த வீடியோவில் முன்னாடி சொன்ன மாதிரி Purattasi மாதம் வந்தாலே நிறைய பேர் வந்து பெருமாள் கும்பிடுவாங்க. நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? Purattasi மாதம் வந்தாலே நான்வெஜ் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு ரெண்டு வகையான காரணங்கள் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு மெத்தலாஜிக்கலாக பார்ப்போம் நம்ம. படைக்கும் கடவுள் பிரம்மன், அழிக்கும் கடவுள் சிவன், இந்த உலகத்தை காக்கும் கடவுள் பெருமாள். இந்த Purattasi மாதம் பெருமாள் உகந்த மாதம் என்றதால் அதனால் பெருமாளை நல்லா கும்பிட்டு நம்ம வீட்டில் பெருமாளுக்கு பூஜை செஞ்சு அஞ்சு வகையான சாப்பாடு போட்டு கும்பிடணும். இந்த ஒரு மாதம் வந்து நான்வெஜ் சாப்பிட்டா பெருமாளை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது தனி நம்மளோட தனிப்பட்ட விருப்பம் தான் இது. இப்போ நம்ம சயின்டிஃபிக்கலாக பார்ப்போம். இந்த மாதம் வெயில் காலம் ரொம்ப அதிகம் உச்சத்தில் போயிட்டு அந்த வெயில் காலத்துலேருந்து அப்படியே மழை காலத்துக்கு மாறும். இந்த summer season to rainy season climate change ஆகிறப்போ ரொம்ப ஹீட்டாக இருக்கும். எப்படி தோசைக்கல்ல தண்ணி ஊற்றினா டக்குன்னு ஹீட் ஆகுது, அதே மாதிரி நம்ம உடம்பு நான்வெஜ் சாப்பிட்டா ரொம்ப ஹீட்டாக உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால தான் இந்த மாதம் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சயின்டிஃபிக் ரீசனாக. ஸோ இந்த Purattasi மாதம் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறதால உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹீட் ஆகாமல் பாடி கண்டிஷன் இருக்கும். இப்போ நாங்கள் பெருமாளுக்கு பூஜை பண்ணி தளிகை போட்டிருக்கோம். இப்போ தளிகை என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இந்த Purattasi சனிக்கிழமை பூஜையில் பெருமாளுக்கு அஞ்சு வகை பிரசாதம் படைக்கணும். நாங்கள் ஃபஸ்ட்டு வடை வச்சுருக்கோம் ஃபஸ்ட்டு பிரசாதமாக. அடுத்ததாக நெய், திராட்சை, முந்திரியில் ஆட் பண்ண சுட சுட டேஸ்டியான சக்கரை பொங்கல் பிரசாதத்தை இங்கே படைக்கிறோம். அடுத்ததாக எல்லா பெருமாள் கோயிலையும் போனால் இந்த பிரசாதம் தான் கொடுப்பாங்க. பெருமாளுக்கு உகந்த பிரசாதம் அது. அதுதான் புளியோதரை சாதம். பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச புளியோதரை சாதம். அதை கொஞ்சம் தளிகையில் அதிகமாக வைப்போம். ஏன்னா பெருமாளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான டிஷ் தான் இந்த புளியோதரை சாதம். உங்களை யாருக்கெல்லாம் இந்த புளியோதரை சாதம் ரொம்ப ஃபேவரட் டிஷ்ஷாக இருக்குமோ, ரொம்ப பிடிக்குமா சாப்பிட்றதுக்கு, மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா மூக்கடலை வச்சுருக்கோம் இந்த தளிகையில். லாஸ்ட்டாக சுட சுட டேஸ்டியான தயிர் சாதத்தை வைக்கலாம் இந்த தளிகையில். இந்த Purattasi சனிக்கிழமை பூஜையில் அஞ்சு வகையான பிரசாதத்தை பெருமாளுக்கு படைச்சி தளிகையில் பூஜை பண்ணியாச்சு நல்லபடியாக. நீங்கள் யாரெல்லாம் Purattasi மாதத்தில் சனிக்கிழமையில் இந்த மாதிரி பூஜை பண்ணுறீங்களோ மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போ. உனக்காண்டி குத்துறேன், பாத்துட்டு போ.
நல்லா குத்து.
குத்தவா?
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
ஆ.
போடா.